அதாவது ராஜராஜ சோழனும் சரி, ராஜேந்திர சோழனும் சரி, சோழ வம்சமும் சரி, தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. அவங்க இந்தியா முழுக்கவே பரந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவங்க. அவங்க தமிழ்நாட்டுக்குள் சுருக்க விரும்பல பிரதமர். அது மட்டும் இல்லாம பிரதமர் தெளிவா சொன்னார் என்னன்னு, ராஜராஜ சோழனாக இருந்தாலும் சரி, ராஜேந்திர சோழனாக இருந்தாலும் சரி, கப்பல் படையை அமைத்த முதல் மன்னர்கள் நம்ம தெற்காசியாவிலே அவர்கள் தான். அவங்க தான் வந்து வாணிபத்துக்கும் சரி, போருக்கும் சரி. வேணுமனே பண்றாங்களா, இல்ல இவங்க கூட இருக்க அதிகாரிகள் முட்டாள்களா, இல்ல வந்து முதல்வர் முட்டாளா, இல்ல துணை முதல்வர் முட்டாளா, இல்ல அவங்க கூட இருக்கிற செக்ரட்டரிகள் முட்டாளான்னு தெரியாது. இவங்க அந்த ஒரு திட்ட அறிக்கையை கொடுக்கும் போது முட்டாள்தனமாக எதனா கொடுத்துறாங்க. அது வேணும்னே கொடுக்குறாங்களா தெரியல. நீங்க போன பட்ஜெட்ல 2023-24க்கான பட்ஜெட்ல நீங்க என்ன சொல்லிருந்தீங்க? 320 கோடி நீங்க ஒதுக்கியிருந்தீங்க. எதுக்கு? தானிய கிடங்குகள், விவசாயிகளுக்கு மாவட்டந்தோறும் தானிய கிடங்குகள் அமைக்கப்படும் சொல்லிட்டு யார் பட்ஜெட்ல நிதி ஒதுக்குனது? நீங்க. அப்படி நீங்க தானிய கிடங்கு அமைச்சிருந்தா மாவட்டந்தோறும் விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டத்தில் நீங்க தானிய கிடங்கு அமைச்சிருந்தா கடைங்களுக்கு நீ போய் சரக்கு இறக்கிறதுக்கு மட்டும் இவ்வளவு பிளான் பண்ற, அவ்வளவு சரக்கையும் தேக்கி வைக்கிறதுக்கு உனக்கு வந்து கிடங்கு இருக்கு. ஆனா விவசாயிகளுக்கு மட்டும் கிடங்கு இல்லைன்னு சொல்றீங்களே, விவசாயிகளோட நெல்லை மட்டும் ஏத்திட்டு போய் கொடவுன்ல இறக்கிறதுக்கு உங்களுக்கு வாகன வசதி இல்லைன்னு சொல்றீங்களே, வெக்கமா இல்ல? பயங்கரவாதிகளுக்கும் பிரிவினைவாதிகளுக்கும் ஆதரவாக பேசக்கூடிய ஒரு ஒப்பற்ற அறிவாளி தலைவர் தான் நம்ம திருமாவளவன். அதாவது அவங்க மட்டுமா சிறையில் இருக்காங்க? சிறையில் இருக்கவங்க யாருங்க? கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு வழக்கில் 53 பேர் படுகொலை செய்த பாதகர்கள் தான் உள்ள இருக்கிறான். சிராக் பாஸ்வான் யார் உங்களுக்கு தெரியும். அவங்க வந்துட்டு ஒரு தலித் இனத்தோட தலைவர். அவர் வெற்றி பெற வச்சு நீங்க அமைச்சரவையிலையும் இடம் கொடுத்து அழகு பார்க்குற கட்சி பாஜக. ஆனா நீங்க தமிழகத்துல தலித் மக்களுடைய தலைவன் என்று சொல்லிக்கொண்டு என் பின்னால் தாழ்த்தப்பட்ட சமுதாயமே இருக்கிறது, நான் தான் அடுத்த பிரதமராக நான் வரக்கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்கிற திருமாவளவன். நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நடிப்பு அரக்கன். அவர் எப்படிப்பட்ட நடிகர்னு எல்லாருக்குமே தெரியும். தமிழகத்தோட முதல் நடிப்பு அரக்கனாக அவர் இருக்கிறாரு. ஆனா அந்த மாணவிக்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்தலையங்க. கரூருக்கு போனாரு, கரூர்ல போயிட்டு படிச்சு படிச்சு சொன்னாடா கேட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு தன்னோட நடிப்பு திறமை ஆஸ்காருக்கு மிஞ்சக்கூடிய ஒரு நடிப்பு திறமையை காமிச்ச அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்கள்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு மேடையில் பேசும்போது பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து கங்கை கொண்ட சோழபுரம்லாம் வந்திருந்தாரு, சோழ மன்னர்கள் சிலையெல்லாம் வைக்கப்படும் அப்படின்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து ராஜராஜ சோழனின் மனைவி அதோட சிலை வந்துட்டு மியூசியத்தில் இருக்கு குஜராத்தில். அது தமிழக அரசு கேட்கும் போது வந்து தர முடியாதுன்னு மறுத்து விட்டாரு. எப்படி பார்க்கறது சார் இது?
இப்போ தமிழக அரசு கேட்குதுன்னா தமிழக அரசு அந்த சிலை எடுத்து எங்கே வைப்பாங்க? இவங்க நீங்கள் எதனா பெரிய மியூசியம் வச்சிருக்கீங்களா? அதாவது ராஜராஜ சோழனும் சரி, ராஜேந்திர சோழனும் சரி, சோழ வம்சமும் சரி, தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. அவங்க இந்தியா முழுக்கவே பரந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவங்க, சரிங்களா? அவங்க தமிழ்நாட்டுக்குள் சுருக்க விரும்பல பிரதமர். அது மட்டும் இல்லாமல் பிரதமர் தெளிவாக சொன்னார் என்னன்னு, ராஜராஜ சோழனாக இருந்தாலும் சரி, ராஜேந்திர சோழனாக இருந்தாலும் சரி, கப்பல் படையை அமைத்த முதல் மன்னர்கள் நம்ம தெற்காசியாவிலே அவர்கள் தான். அவங்க தான் வந்து வாணிபத்துக்கும் சரி போருக்கும் சரி கப்பற்படையை பயன்படுத்திய முதல் மன்னர்கள் அவங்க தான் சொன்னார். அப்படி இருக்கும்போது இன்னொரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி இவங்க இது வரைக்கும் கேட்டதாக ஒரு அறிக்கை கூட கிடையாது. நேற்று தான் என்னமோ புதுசாக சொல்லியிருக்காரு. கேட்டிருந்தாருன்னா இந்நேரம் வந்திருக்கணுமே. ஏங்க மொத்த சேனலும் உங்ககிட்ட தானங்க இருக்கு, இப்போ நீங்கள் கேட்டிருந்தாருன்னு வந்திருக்கணுமே. அப்போ ஒரு பொய்யை ஏதாச்சும் சொல்லணும். இது வரைக்கும் நீங்கள் இருந்தீங்கல்ல, அதாவது ராஜராஜ சோழனுக்கு இப்போ தஞ்சையில் அவ்வளோ பெரிய மணிமண்டபம் யார் கட்டினா? ஜெயலலிதா ஆட்சியில் கட்டினது. நீங்க என்ன பண்ணீங்க? சோழ வம்சத்துக்கும் சரி, ராஜேந்திர சோழனுக்கும் சரி, ராஜராஜ சோழனுக்கும் திமுக அரசு என்ன செஞ்சதுன்னு கேட்டாக்க ஒண்ணுமே கிடையாது. இன்னமும் கூட அவரோட சொந்த ஊர்ல கோயில் இன்னும் பாலடைஞ்சு தான் கிடக்கு. அதை கூட சரி பண்ண வக்கு இல்லாத நீங்க பிரதமர் நரேந்திர மோடி மிக பிரமாண்டமான சிலையை தமிழகத்தில் ராஜராஜ சோழனுக்கு அமைப்புன்னு சொன்ன பிறகும் அதை பாராட்ட ஒரு மனம் இல்லாமல் அதை வந்துட்டு சிறுமைப்படுத்தும் விதமாக பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவங்க பிரதமர்கிட்ட அப்படி கேட்கவும் இல்லை, பிரதமரும் அங்கிருந்து நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லவும் இல்லை. அதனால இது முழுக்க முழுக்கவே உதயநிதி வேண்டுமென்றே பாஜக அரசு மீது மோடி மீது பழியை சுமத்தி மக்கள்கிட்ட, தமிழக மக்கள்கிட்ட பாஜக என்றாலே வெறுப்பு, மோடி என்றாலே வெறுப்பு என்ற ஒரு உணர்வை தூண்ட வேண்டும் என்பதை காலங்காலமாக செய்யக்கூடிய பொய்கள்ல இந்த அண்ட புழுகன் ஆகாச புழுகன் உதயநிதி இந்த ஒரு பொய்யும் புழுகியிருக்கிறார்.
மெட்ரோ ரயில் திட்டங்களுக்காக தமிழக அரசு மதுரைக்கும் கோவைக்கும் வேண்டும் என்று கடிதம்லாம் எழுதியிருந்தாங்க. அதை நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட்டம்லாம் நடத்தியிருந்தாங்க, போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, எப்படி சார் பார்க்குறது? இது ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே, என்ன உண்மை?
இல்லை, இதுல எல்லாமே அரசியல் தான். திமுகவை பொறுத்த வரைக்கும் அரசியல். தேர்தல் வரப்போகுதுங்க. தேர்தல் வரப்போதில் என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட இது வந்து இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இவங்களுக்கு. இது வந்து இது ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலா எப்படி இவங்க பயன்படுத்துறாங்கன்னா, ஒரு திட்டத்தை மத்திய அரசு கிட்ட கேட்பாங்க. அந்த திட்ட அறிக்கையை கொடுக்கும்போது அதில் நிறைய தவறுகளை வேணுமுன்னே பண்றாங்களா, இல்லை இவங்க கூட இருக்க அதிகாரிகள் முட்டாள்களா, இல்லை வந்து முதல்வர் முட்டாளா, இல்லை துணை முதல்வர் முட்டாளா, இல்லை அவங்க கூட இருக்கிற செக்ரட்டரிகள் முட்டாளான்னு தெரியாது. இவங்க அந்த ஒரு திட்ட அறிக்கையை கொடுக்கும் போது முட்டாள்தனமாக எதனா கொடுத்துறாங்க. அது வேணும்னே கொடுக்குறாங்களா தெரியல. அப்போ திட்ட அறிக்கை சரியில்லைன்னும் போது, திட்ட அறிக்கை சரியாக இருந்தால் தான் ஒப்புதல் கொடுத்து நிதி வழங்கும், மத்திய அரசாக இருந்தாலும் சரி, நிதி அமைச்சகமாக இருந்தாலும் சரி. அப்போ இவங்க கொடுக்கக்கூடிய திட்ட அறிக்கை பொய்யா இருக்கு, நிறைய அதுல குழப்பங்கள் இருக்கு. குழப்பங்கள் இருக்கும்போது இப்போ இது வரைக்குமே மத்திய அரசு உங்களுக்கு தரமாட்டேன்னு எதையுமே சொல்லலை. இதை சரி பண்ணி திரும்பி எங்ககிட்ட கொடுங்க, நாங்க கொடுக்குறோம். இப்படிதான் இப்படி இவங்க சொன்னக்கூடிய பொய்யிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், கீழடி அகழ்வாராய்வு. கீழடி அகழ்வாராய்வுல இவங்க இதே தான் செஞ்சாங்க. இல்லாததெல்லாம் அதில் சுட்டி காட்டி இது இருப்பது போல ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி, நானும் தமிழன் தான், நான் இல்லைன்னு சொல்ல, நீங்க என்ன பண்ணுங்க, உண்மை என்ன நிலவரமோ அதை கொடுங்க. பொய்யை கொடுத்துட்டு சரி பண்ணி அதை வந்து அங்கீகரிக்கணும்னு சொன்னா எப்படி? அப்படிதான் கீழடி அகழ்வாராய்வுக்கும் ஒரு பொய்யான அறிக்கையை கொடுத்து இதை நீங்கள் அங்கீகரிக்க வேணும்னு சொல்லும் போது சில கேள்விகளை தொல்லியல் துறை கேட்கறாங்க. இது வரைக்கும் கூட அதுக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாத அரசாக இந்த அரசு இருக்கு. அப்ப வேண்டுமென்றே பொய்யான அறிக்கையை கொடுத்து தமிழர்களுக்கு மோடி விரோதமானவர் அப்படின்னு இது காட்டணும். அதுக்காக தான் இது. உங்களுக்கு தெரியும், பிஎம்சி திட்டம், கல்வி நிதி வேறு, பிஎம்சி நிதி அதை தான் மத்திய அரசு நிறுத்தி வச்சது. ஏன்னா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல பிஎம்சி. ஆனா இவங்க என்ன சொன்னாங்க, இவங்க அமைச்சர் பெருமக்களும் முதலமைச்சரும் இவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க, மொத்தமாகவே கல்வி நிதியை மத்திய அரசு நிறுத்திருச்சு அப்படின்னு தானே இவங்க பொய்ய பித்தலாட்டத்தெல்லாம் சொன்னாங்க. ஆனா கடைசியில பார்த்தாக்கா அது பிஎம்சியோட நிதி. நீ ஒரு பிஎம்சின்ற ஒரு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணலும் போது அந்த நிதியை நீ எப்படி கேட்கிற அப்படி விளக்கம் கொடுத்த பிறகு இவங்க 9 துவாரத்தையும் மூடிக்கிட்டாங்க. இப்படித்தான் இப்போ மெட்ரோ ரயில் திட்டத்திலும். மெட்ரோ ரயில் திட்டத்தில் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொய் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சென்னை மாதிரியான சிட்டி இருக்கு இல்லையா, இங்கேயே கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இருக்காங்க சென்னையில். அந்த சுற்று வட்டார பகுதியெல்லாம் சேர்ந்து இந்த 1 கோடி பேர் இருக்கக்கூடிய பகுதியிலேயே வெறும் 4 லட்சம் பேர் தான் உங்களுக்கு பிரயாணிக்கிறாங்க மெட்ரோ ரயிலில். ஆனால் இவங்க ஒரு திட்ட அறிக்கையை கொடுக்குறாங்க கோயம்புத்தூருக்கு. கோயம்புத்தூரில் மக்கள் தொகை 17 லட்சம். 17 லட்சம் பேரில் 6 லட்சம் பேர் பயணிப்பதற்கான வாய்ப்பு இருக்கான். இதெல்லாம் யாரும் நம்புவானா? அதாவது சாதாரண ஒரு பாமரன் கூட நம்ப மாட்டான். ஏன்னா 6 லட்சம் பேர் எப்படிங்க பயணிக்க முடியும் 17 லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல? அப்போ இதுவும் பொய். இப்படி தொடர்ந்து பொய்யான ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. அது இல்லாமல் 20 லட்சம் வரைக்கும் மக்கள் தொகை இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்துட்டு மெட்ரோ ரயில் கொடுக்கணுங்கிறது ஒட்டுமொத்தம் மெட்ரோ ரயில் விதி. ஒரு சில இடத்துக்கு அது வந்து மாறும். ஏன்னாக்கா அது உங்களுடைய அடர்த்தி, மக்கள் தொகை அடர்த்தி, ஒரே இடத்துல மக்கள் தொகை அடர்த்தியாக இருந்தாக்கா அந்த மாதிரி இடத்துல கொடுப்பாங்க. உங்களுக்கு சில இடத்துல கூட கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூரான பகுதிகள், மதுரைமான பகுதிகள்லாம் வந்துட்டு 15 லட்சம் 16 லட்சம் மக்கள் தொகை தான் இருக்குது. அங்கே எப்படி இதை கொடுக்க முடியும்? அங்கே தான் இ பஸ் நடைமுறை இருக்கு. நாங்கள் இ பஸ்ஸை தரோன்னு சொல்கிறோம், ஆனால் தமிழக அரசில் சேரல. நாங்கள் இப்போ இந்த மாதிரி சிட்டிக்கெல்லாம் வந்துட்டு மெட்ரோ ரயிலை விட இ பஸ் வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். அந்த இ பஸ் கிட்டத்தட்ட 10,000 இ பஸ் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்கிறோம். ஆனால் அதை வாங்க மறுக்குது தமிழக அரசு. ஏன் நீ அதை வாங்கி கொடுக்க வேண்டியதானே? மெட்ரோ ரயில் தான் போடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே. ஏன்னா மெட்ரோ ரயில் போட வேண்டியதுக்கான அவசியமாக அங்கே இல்லைங்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூரில் உயர்மட்ட சாலை ஒன்று இருக்குது. அந்த உயர்மட்ட சாலை பக்கத்தில் தான் இவங்க மெட்ரோ ரயில் போடணும்னு சொல்கிறாங்க. மெட்ரோ ரயிலை விட உயர்மட்ட சாலையில் போனால் சீக்கிரம் போய் சேர்ந்துடலாமா? மெட்ரோ ரயிலில் போக முடியாதான். அப்போ அப்படியே ஒரு நிலைப்பாடு. அப்போ முழுக்க முழுக்க பொய்யான திட்ட அறிக்கையை இவங்க கொடுக்குறாங்க. யார்கிட்ட கொடுக்குறாங்க? மத்திய அரசு கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ பொய் என்னும் போது மத்திய அரசு என்ன சொல்லுது, சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்றாங்க. எப்படி நீங்க இதை சரி பண்ணி கொடுங்க, இப்படி தான் கீழடி அகழ்வாராய்வு, இப்படி தான் பிஎம்ஸ்டி, இப்படி தான் இப்போ இதுவும் அதே மாதிரி தான் பரந்தூர் விமான நிலையம். பரந்தூர் விமான நிலையத்தை 2 இடத்த கேட்குறாங்க. யாரு சூஸ் பண்ணது? தமிழக அரசு தான் சூஸ் பண்ணுறாங்க. 2 இடம் கேட்குறாங்க. இந்த 2 இடத்த ஒரு இடத்த சொல்லு மத்திய அரசு சொல்லுது. நீ இன்னி வரைக்கும் கூட 3-4 வருஷமா அங்கேருந்து நீ இடத்த வந்துட்டு ஆக்குபை கொடுக்க வக்கில்லாத அரசு இந்த அரசு. நாளைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை உங்ககிட்ட கொடுத்தா என்ன நடக்கும்? குறுகிய பாதையில் வந்துட்டு மெட்ரோ ரயிலில் போடும்போது நிறைய பில்டிங்கில் இடிக்கணும், நிறைய பில்டிங்கில் நீ வாங்கணும். அப்போ இதெல்லாம் சிக்கல்கள் இருக்குது, நடைமுறை சிக்கல் இருக்குது. அதனால இதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது கஷ்டம், நீங்கள் வேற ஏதாவது ரூட்டில் கொடுங்கன்னு கேட்டுட்டாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, மத்திய அரசு புறக்கணிச்சு தமிழகத்துக்கு மெட்ரோ ரயிலில் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது. அட பாவிகளா, மனசாட்சி வேணா உங்களுக்கு, கொஞ்ச நாச்சி மனசாட்சி வேணா. மெட்ரோ ரயில் 2 எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்கு? 63,800 கோடி. யார் கொடுத்தது? மத்திய அரசு கொடுத்தது. ஆனால் முந்தானத்து நடந்த கரூரில் நடந்த எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டத்தில் அவங்க இளைஞரணியை சேர்ந்த ராஜீவ்காந்தி பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? மெட்ரோ ரயில் 2க்கு 63,000 கோடி தன்னோட சொந்த பணத்தை மு க ஸ்டாலின் கொடுத்தார். எங்கடா வந்துச்சு உங்களுக்கு 63,000 கோடி? எப்படி வந்துச்சு? இவர் என்ன நபார்டு வங்கியிலேருந்து வாங்கி கொடுத்தாரா? இவர் என்ன ரிசர்வ் பேங்க்லேருந்து வாங்கி கொடுத்தாரா? இல்லை உலக வங்கியிலேருந்து வாங்கி கொடுத்தாரா? இல்லை இவங்க அப்பா சம்பாதிச்ச சொத்துலேருந்து வாங்கி கொடுத்தாரா? இல்லை இவங்க புள்ள சம்பாதிச்ச சொத்துலேருந்து வாங்கி கொடுத்தாரா? இல்லை இவர் சம்பாதிச்ச சொத்துலேருந்து வாங்கி கொடுத்தாரா? இல்லை இவங்க குடும்ப சொத்தெல்லாம் விற்று கொடுத்தாரா? யார் அப்போ விட்டு காசு கொடுத்தீங்க நீங்கள்? மத்திய அரசு கொடுத்த காசுல நீங்கள் மெட்ரோ ரயில் 2 ப்ராஜெக்ட் போட்டுட்டு இன்னைக்கு இவர் கொடுத்தாரு அப்பட்டமா பொய் சொல்றேன்னு சொன்னா அப்போ எவ்வளவு பொய்யை சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க பாரு. இது எவ்வளவு பெரிய பொய். முந்தானேத்து தான் சொல்றாரு நம்மளுடைய மெட்ரோ ரயிலுக்கான அமைச்சர் சொல்றாரு, 63,000 கோடி 63,800 கோடி நாங்கள் கொடுத்தோமே, மறந்துட்டீங்களா, இப்படி நன்றி கட்டி பேசுறீங்களேன்னு சொல்றாரு. சொல்லி அடுத்த நாளே அந்த காசு மு க ஸ்டாலின் தான் சும்மா அவர் பேங்க்ல இருந்து டிராப் பண்ணி கொடுத்த மாதிரி இன்னைக்கு அவங்க இளைஞரணியோடைய ஆள் சொல்றான்னு சொன்னா எவ்வளவு வெட்கக்கேடான பொய் இது. அப்ப திமுக என்றாலே பொய் பித்தலாட்டம் செய்யக்கூடிய ஒரு கட்சி, அதுல இது ஒரு சான்று, அவ்வளவுதான்.
நெல் ஈரப்பதம் தளர்வு கூட கேட்டதுக்கு மத்திய அரசு நிராகரிச்சுட்டாங்க, ஓரஞ்சினோட செயல்படுகிறது அப்படின்லாம் சொல்றாருல்ல சார்.
இல்லை, அதுதான் நானும் கேட்குறேன். நீங்கள் போன பட்ஜெட்டில் 2023-24க்கான பட்ஜெட்டில் நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க? 320 கோடி நீங்கள் ஒதுக்கியிருந்தீங்க. எதுக்கு? தானிய கிடங்குகள், விவசாயிகளுக்கு மாவட்டந்தோறும் தானிய கிடங்குகள் அமைக்கப்படும் சொல்லிட்டு யார் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்குனது? நீங்கள். அப்படி நீங்கள் தானிய கிடங்கு அமைச்சிருந்தா மாவட்டந்தோறும் விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டத்தில் நீங்கள் தானிய கிடங்கு அமைச்சிருந்தா அவன் ஏங்க நெல்லை வந்து மழையில் நனைய விட போகிறான்? அவனுக்கு என்ன தலையெழுத்தா? ஏங்க முப்போகம் விளை விற்கிறவன் தன்னுடைய நெல்லை வந்து விற்று காசாக்க பார்ப்பானா? அதை போயிட்டு மழையில் நனைய வச்சு அதை முளைக்க வைக்க பார்ப்பானா? அவன் என்ன பண்ணுவான்? காசாக்க தானே பார்ப்பான். ஏன்னா ஈரமாக இருந்தாக்கா ஒரு ரேட்டு, அது நார்மலாக இருந்தால் ஒரு ரேட்டுங்கிறதா மத்திய அரசு அப்படி தான் கொள்முதல் பண்ணுறாங்க. அவன் என்ன லூஸா அவன் வேணும்னா மழையில் நனைய வைக்கிறதுக்கு? அப்போ நீ தானிய கிடங்கு அவனுக்கு கட்டி கொடுக்கல. தானிய கிடங்கை கட்டி கொடுக்க வேண்டிய வேலை யாரோடையது? உன்னோடைய தமிழக அரசோடைய வேலை. அப்போ நீ விவசாயிகளுக்கு தானிய கிடங்கை கட்டி கொடுக்காம, அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தானியங்களை பாதுகாக்க முடியாமல் மழையில் நனைய வர்றாங்க. மழையில் நனையும் போது அது என்ன ஆகுது? ஈரப்பதமாயிருது, ஒரு சில இடத்துல முளைச்சிருது. அப்போ இதுக்கு காரணம் யாரு? மொத்த முழு காரணமும் திமுக. இந்த திமுக அரசு விவசாயிகளுக்கு இந்த வேலையை செய்யல. மாறாக உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு டாஸ்மார்க்கும் ஒரு நாள் டு ஒரு நாள் ஒரு லாரி, ஒரு டாஸ்மார்க் கிடைக்கும் போது 5500 கடை இருக்குனாக்கா ஒவ்வொரு கடைக்குமே ஒரு லாரி டாஸ்மாக்கு அவனுக்கு கான்ட்ராக்ட் விட்டு அவன் எடுத்துன்னு சரக்கு இறக்குறான். கரெக்டாக இல்லையா? 5500 கடைங்களுக்கு நீ போய் சரக்கு இறக்கிறதுக்கு மட்டும் இவ்வளோ பிளான் பண்ணுற, அவ்வளோ சரக்கையும் தேக்கி வைக்கிறதுக்கு உனக்கு வந்து கிடங்கு இருக்குது. ஆனால் விவசாயிகளுக்கு மட்டும் கிடங்கு இல்லைன்னு சொல்கிறீங்களே, விவசாயிகளோட நெல்லை மட்டும் ஏற்றிட்டு போய் கொடவுனில் இறக்கிறதுக்கு உங்களுக்கு வாகன வசதி இல்லைன்னு சொல்கிறீங்களே, வெக்கமா இல்லை? குடிகாரங்களுக்கு மட்டும் குடிக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் வாகன வசதி செஞ்சு கொடுத்து நீங்கள் கிடங்கு அமைப்பீங்க. மக்களுக்கு சோறு போடுற விவசாயிக்கு இதை கொடுக்க மாட்டீங்களா? நீங்கள் ஒரு தானிய கிடங்கு அமைக்க மாட்டீங்களா? அந்த நெல்லை கொள்முதல் பண்ணி எடுத்துகிட்டு போய் அங்கே பாதுகாப்பாக வைக்க மாட்டீங்களா? அப்போ முழுக்க முழுக்க தவறை உங்கள் மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் மத்திய அரசை பார்த்து நீங்கள் விவசாயிகளை வஞ்சிக்கிறீங்கன்னு சொன்னாக்கா வெக்கமா இல்லை சொல்றதுக்கு உங்களுக்கு? விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய அரசு மத்திய அரசு கிடையாது. கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 கொடுக்கக்கூடிய முதல்வர் பிரதமர் எங்களுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமல்லாமல் கிசான் அட்டை கொடுத்து அவர்கள் மண்ணுக்கு எந்த மண்ணுக்கு ஏற்ற எந்த விதை கொடுக்கலான்னு அந்த விதையம் கொடுக்கக்கூடிய அரசு இந்த அரசு. அதை விட முக்கியமாக மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் அவர்களுக்கு காப்பீடு கொடுத்து அவங்களுக்கு பயிர் சேதம் அடைஞ்சிச்சுனாக்கா காப்பீடு கொடுக்கக்கூடிய அரசு இந்த அரசு. நீ என்ன ஒன்றும் கிடையாது. விவசாயிகளுக்கு ஒன்றும் பண்ணலை. போன முறையாவது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில், ஏடிஎம்கே ஆட்சியில் விவசாயிகளை விவசாய மண்டலமாக மாற்றினாங்க. அங்கே தஞ்சாவூர் அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விவசாய மண்டலமாக மாற்றி அதில் யாருமே கை வைக்க முடியாத அளவுக்கு பண்ணாங்க. நீங்கள் ஒரு தடுப்பணை கூட கட்ட வக்கு இல்லை உங்களுக்கு. இன்னைக்கு வருட வருடம் மழை பெய்யுது. இன்னைக்கு வருட வருடம் மழை பெய்யும் போது நெற்கதிர்கள் நனையுது. அதுக்கு வந்து 4 வருஷமாக ஒரு கொடவுனோ ஒரு தானிய கிடங்கோ கட்டி கொடுக்க வக்கு இல்லாமல் மத்திய அரசை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது மு க ஸ்டாலினுக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கும் நாங்கள் கேட்குறோம்.
விசிகா தலைவர் திருமாவளவன் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலினை சந்திச்சு ஒரு கோரிக்கை மனு கொடுத்திருக்காரு சார். சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கைதிகள்லாம் வெளியில விடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வற்புறுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இல்லை, இந்த திருமாவளவன் எப்போதுமே பயங்கரவாதிகளுக்கும் பிரிவினைவாதிகளுக்கும் ஆதரவாக பேசக்கூடிய ஒரு ஒப்பற்ற அறிவாளி தலைவர் தான் நம்ம திருமாவளவன். அதாவது அவங்க மட்டுமா சிறையில் இருக்காங்க? சிறையில் இருக்கவங்க யாருங்க? கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு வழக்கில் 53 பேரை படுகொலை செய்த பாதகர்கள் தான் உள்ளே இருக்கிறான். அவன் சுதந்திர போராட்ட தியாகியா இல்லை இராணுவ வீரனா? அவன் பொதுமக்களை கொன்னவன். அவன் உள்ள இருக்கிறதுல தப்பு கிடையாது, அவன் தண்டனை அனுப்பிக்கிறது தப்பு கிடையாது. இவ்வளவு பேசக்கூடிய திருமாவளவன் தனது ஜாதியை சார்ந்த தலித் மக்கள் எவ்வளவு பேர் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக தவறு செய்துவிட்டு, குடும்பத்திற்காக தவறு செய்துவிட்டு, நாட்டிற்காக தவறு செய்துவிட்டு, உன்னுடைய கட்சிக்காக தவறு செய்துவிட்டு எத்தனையோ பேர் இன்னைக்கு 20 வருடம் 15 வருடமாக சிறையில் இருக்கிறான். அவனை வெளியே எடுன்னு போராடினா கூட, அவனை வெளியே எடுன்னு போய் நீ கோரிக்கை வச்சா கூட ஒரு நியாயம் இருக்கு. மக்களை கொன்ற பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக அவங்களை வெளியே விடுன்னு சொல்றீங்களே, அப்போ நீங்க யார்? நீங்க உண்மையிலே தலித் மக்களுடைய காவலனா இல்லை பயங்கரவாதிகள் காவலனான்னு மக்கள் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு திருமாவளவன் மேல வந்துருச்சு. ஏன்னா திருமாவளவன் தொடர்ந்து அப்படிதான் பண்றாரு. இது வரைக்கும் கூட இந்த டெல்லி சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவிக்கல. டெல்லி சம்பவத்தில் ஈடுபட்டது படித்த டாக்டர்கள். ஏன் படித்த டாக்டர்கள்லாம் இப்படி பண்றீங்கன்னு கூட அவர் இன்னும் கூட வாயத்து வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கல. மாறாக அவர் என்ன சொல்றாருனாக்கா, இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய பிரச்சனைகள்னால தான் அவங்க வெகுண்டெழுந்து இது போல சம்பவங்கள்லாம் செய்கிறாங்கன்னு அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய, பயங்கரவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய நபராக நீங்கள் திருமாவளவன் மாறிட்டார். நான் என்ன கேட்கிறேன், திருமாவளவன் அவர்களே, நீங்கள் உண்மையிலேயே தலித் மக்கள் மீது அக்கறை உள்ள தலைவராக இருந்தாங்க, என்ன பண்ணியிருக்கணும்? பீகார்ல சிராக் பாஸ்வான் தனது இன மக்களுக்காக, தனது தலித் மக்களுக்காக போராடி கேட்டாரோ போராடினாரோ கேட்டாரோ. ஆனால் பாஜக கூட்டணியில் அவருக்கு 29 சீட்டு கொடுத்துச்சுங்க. அப்போ தலித் மக்களை மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் நரேந்திர மோடி, அமித்ஷா அவர்களும் 29 சீட்டை கொடுத்து அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணி 19 இடத்துல வெற்றி பெற வைத்திருக்கிறது பாஜக அரசு. யார? சிராக் பாஸ்வான். சிராக் பாஸ்வான் யார் உங்களுக்கு தெரியும். அவங்க வந்துட்டு ஒரு தலித் இனத்தோட தலைவர். அவர் வெற்றி பெற வச்சு நீங்கள் அமைச்சரவையிலையும் இடம் கொடுத்து அழகு பார்க்குற கட்சி பாஜக. ஆனால் நீங்கள் தமிழகத்தில் தலித் மக்களுடைய தலைவன் என்று சொல்லிக்கொண்டு என் பின்னால் தாழ்த்தப்பட்ட சமுதாயமே இருக்கிறது, நான் தான் அடுத்த பிரதமராக நான் வரக்கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்கிற திருமாவளவன் இன்னும் 2 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு அடிமையாக இருக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை? நீங்கள் கேட்க வேணாமா? இப்போ வளர்ந்த சிராக் பாஸ்வான், உங்களுக்கு அப்புறம் வளர்ந்த ஒரு சிராக் பாஸ்வான், அவர் வாங்கலை 27 29 சீட்டு, அப்போ இங்கே 20 சீட்டு கூட உங்களால் வாங்க முடியாதுன்னு சொன்னாக்கா நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் இவ்வளோ நாள் செஞ்சு என்ன பிரயோஜனம்? கேட்டாக்கா நீங்கள் சொல்கிறீங்க, நான் என்னுடைய இளமை பருவத்திலேருந்து எல்லாத்தையுமே நான் தொலைச்சிட்டு நிற்கிறேன். 2 சீட்டுக்காகத்தான் 35 வருஷம் வாழ்க்கையை தொலைச்சிங்களா நீங்கள்? வெறும் 5 எம்எல்ஏ சீட்டுக்காகத்தான் 35 வருஷம் வாழ்க்கையை தொலைச்சிங்களா நீங்கள்? என்ன சாதித்தீர்கள்? நீங்கள் என்ன சாதிச்சிங்கன்னா இஸ்லாமியர் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான ஒரு தலைவன் என்ற ஒரு பேரை மட்டும் தான் நீங்கள் சம்பாதிச்சிங்களே தவிர வேற என்ன சம்பாதிச்சிங்க நீங்கள்? முள்ளிவாய்க்கால் போயிட்டு வந்தீங்களே, தகுதி இருக்கா உங்களுக்கு முள்ளிவாய்க்கால் போகிறதுக்கு? என்ன தகுதி இருக்கு முள்ளிவாய்க்கால் போகிறதுக்கு? கொன்னவன் கூடிய கூட்டணி வைக்கிறீங்க, கொன்னவனுக்கு பிரச்சாரம் பண்ற நீங்க எப்படி முள்ளிவாய்க்கால் போயிட்டு அங்கே போயிட்டு கூச்சமே இல்லாமல் நீங்கள் போய் அஞ்சலி செலுத்துறீங்கன்னு சொன்னால் எப்படிப்பட்ட தலைவர், எப்படி தமிழக மக்கள் உங்களை ஏற்றுப்பாங்க? அப்போ முதல்ல நீங்கள் தலித்துக்களோட தலைவனாக நடந்துங்க, அதுக்கப்புறமா நீங்கள் மற்ற தலைவராகவோ பிரதமராகவோ ஆகிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம்.
துப்புரவு பணியாளர்கள் வந்துட்டு தங்களுக்கான கோரிக்கையை முன்னிறுத்தி போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தமிழக அரசு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 3 வேளை வந்துட்டு இலவசமாக உணவு வழங்கப்படும் சொல்லி ஒரு அறிவிப்பெல்லாம் எடுத்தாங்க. அது நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் சென்னையில் ஒரு 2 மண்டலங்களுக்கு பணியாளர்கள் தேர்வுல பார்த்தீங்கன்னா டெண்டர் கொடுத்து இன்னமும் நீண்டுட்டே இருக்கு, இதுல கூட ஊழல் செய்றீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அண்ணாமலை. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இப்போது துப்புரவு பணியாளர் விஷயத்தில் மட்டும் கிடையாது, தொடர்ந்து தமிழகத்தில் மாநகராட்சியாக இருக்கட்டும், நகராட்சியாக இருக்கட்டும், ஊராட்சியாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய முக்கிய டெண்டர்களை அவங்க நீட்டிச்சிருக்கிறாங்க. மாறாக மறு டெண்டர் கொடுக்கல. எல்லா விஷயத்திலுமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாநகராட்சிகளையுமே டெண்டர் அவங்க நீட்டிச்சிருக்கிறாங்களே தவிர எந்த டெண்டரையுமே நிறுத்திட்டு அடுத்த மறு டெண்டர், வருஷத்துக்கு ஒரு தடவை டெண்டர் விடணும். ஆனால் இவங்க விடலை. ஏன்னா கட்டிங் வராது, கமிஷன் வராது, ஊழல் பண்ண முடியாது. அதனால் அவங்க டெண்டரை வந்துட்டு வேற ஒருத்தருக்கு கொடுக்காம தொடர்ந்து யார் எடுத்தாங்களோ அவங்களுக்கே கொடுக்குறாங்க. அப்படி தான் இன்றைக்கி சென்னையில் நடந்திருக்கு. சென்னையில் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 150 நாட்களுக்கு மேலாக இன்றைக்கி துப்புரவு பணியாளர்கள் எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும், எங்களுக்கு ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நடுவில் இப்போ நாங்கள் 4 பேர் மட்டும் உண்ணாவிரத்துக்கு இருக்குது அனுமதி கொடுங்கன்னு கோர்ட்டில் கேட்குறாங்க. கோர்ட்டும் அனுமதி கொடுத்து 4 பேர் உண்ணாவிரதம் இருங்கன்னு சொல்லுது. அதற்கு கூட தடை கேட்டு தடை வாங்கக்கூடிய அரசாக இந்த தமிழக அரசு இருக்குது. அப்போ இந்த தமிழக அரசு இன்னைக்கு சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 3 வேளையும் அவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு போடுறோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? 10 நாள் கூட வேலை வேலைக்கு எங்களுக்கு சோறு வரதில்லை. காலையில் 9 மணிக்கு வர வேண்டிய சோறு 11 மணிக்கு வருது, 1 மணி வரைக்கும் வர வேண்டிய சாப்பாடு 3 மணிக்கு வருது, சாயந்தரம் நாங்கள் டியூட்டியை முடிச்சு வீட்டுக்கு போகும்போது சாப்பிட்ற சாப்பாடு வரதே இல்லை. இப்படி தொடர்ந்து குற்றச்சாட்டு. ஆனால் இவங்க என்ன பீத்திக்கிட்டாங்க, நாங்கள் வந்துட்டு பிரியாணி போடுறோம் அவங்களுக்கு, அவங்க 3 வேளை சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வயிறு பசி ஆத்துறோம் அப்படிலாம் பேசக்கூடிய முதலமைச்சர் இன்னைக்கு சாப்பாடே அவங்களுக்கு சரியாக வரலன்னு சொன்னாக்கா இது எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு, எந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இது? அப்போ இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசு இந்த அரசு. இவர்கள் வந்து துப்புரவு பணியாளர்களையும் பாதுகாக்கிறது கிடையாது, வேறு யாரையும் பாதுகாக்கிறது கிடையாது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். 150 நாள். ஆனால் அவங்களுக்கு ஆதரவாக இவர் என்ன பண்ணார் சொல்லுங்க? முதலமைச்சர் அந்த 150 நாட்களாக போராடக்கூடிய கூப்பிட்டு இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, கிட்டத்தட்ட 85 கோடியோ 90 கோடியோ நீங்கள் இந்த 3 வேளை உணவுக்கு நீங்கள் போட்டீங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, ஊதிய உயர்வு கேட்குறாங்க. அந்த பணத்தை எடுத்து இங்கே கொடுத்துட்டு போங்க, ஊதிய உயர்வு கொடுத்துட்டு போங்க, பணி நிரந்தரம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் வீட்டு காசாக கொடுக்குறீங்க, உங்கள் அப்பாவுக்கு செலவு வைக்கணும், உங்கள் அப்பாவுக்கு நூற்றாண்டு நூலகம் திறக்கணும்னா மட்டும் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறீங்கல்ல. அப்போ இந்த அப்பாவி மக்களுக்கு, உங்களுக்காக பணி செய்யக்கூடிய மக்களுக்கு அதுலேருந்து கொஞ்சம் நிதி எடுத்து இங்கே கொடுத்தா என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் கேட்கல, இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் கேட்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு இந்த அரசு இருக்கு.
ராமேஸ்வரத்தில் பள்ளி படிக்கக்கூடிய மாணவியிடம் காதலை வந்துட்டு சொல்லி ஒரு இளைஞர் வந்துட்டு காதலை ஏற்றுக்கொள்ளாதனால குத்தி வந்துட்டு கொலை பண்ணிருக்கிற சம்பவம் நடந்திருக்கு. இதனால பள்ளி கல்வித்துறையிலேருந்து ஒரு விளக்கம் கூட வரலையே. இந்த மாதிரியான போக்கு எப்படி சார் போயிட்டு இருக்கு தமிழகத்தில்?
நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நடிப்பு அரக்கன். அவர் எப்படிப்பட்ட நடிகர்னு எல்லாருக்குமே தெரியும். தமிழகத்தோட முதல் நடிப்பு அரக்கனாக அவர் இருக்கிறாரு. ஆனால் அந்த மாணவிக்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்தலையங்க. கரூருக்கு போனார், கரூரில் போயிட்டு நான் படித்து படித்து சொன்னேனா கேட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு தன்னுடைய நடிப்பு திறமை ஆஸ்காருக்கு மிஞ்சக்கூடிய ஒரு நடிப்பு திறமையை காமிச்ச அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்கள் ஏன் இந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு ஏம்மா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு ஆதரவு சொல்ல அங்கே போய் ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடலை. அப்போ இது உன்னோட துறை தானே. அந்த மாணவி பாதிக்கப்பட்டது அரசாங்க பள்ளி கூடிய மாணவி. அப்போ அந்த மாணவியோட வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஆறுதல் கூட சொல்ல வக்கில்லாத ஒரு அமைச்சராக தான் நீங்கள் இருக்கீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு வருஷம் நினைக்கிறேன், மகாவிஷ்ணு அவர்கள் இதே மாதிரி ஒரு அரசாங்க பள்ளியில் போயிட்டு ஒரு சொற்பொழிவு நடத்துறாரு. அந்த சொற்பொழிவில் வந்துட்டு சில விவாதங்கள் நடக்குது. அது அவர் மேலே தப்பு கிடையாது, உங்களுக்கு தெரியும். அது ஒரு கிறிஸ்தவ ஒரு ஆள் வந்துட்டு இனி எப்படி வந்து இங்கே இதெல்லாம் பேசலாம்னு ஒரு வாக்குவாதம் நடக்குது. அப்போ இதே அன்பில் பொய்யாமொழி மகேஷ் என்ன சொன்னார்?
என்ன?
என் இடத்துக்கே வந்து என்னுடைய துறையிலேயே உள்ள வந்து என்னையே நீ அசிங்கப்படுத்திட்டு போவியா, உன்னை நான் விடமாட்டேன் அப்படின்னு கோர்ட்டில் கேஸை போட்டு ரிமாண்ட் பண்ணிக்கல, மகாவிஷ்ணு ரிமாண்ட் பண்ணிக்கல. அதே அந்த வேகம் இங்கே இல்லை. இது உன்னோட துறை தானே. உன்னோட துறையில் இருக்கக்கூடிய உன்னுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவியை அது கொடூரமாக காதலிக்க மறுத்தார்னு சொல்லி கொடூரமாக தொண்டையில் கத்தியில குத்தி கொடூரமாக கொலை செஞ்சு, இன்னொன்று தெரியுமா, அந்த பொண்ணை அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியில் சேர்க்க முடியல, வசதி இல்லாமல் ராமநாதபுரத்துக்கு ஆம்புலன்ஸ் கூட கிடைக்காம பைக்லேயோ ஆட்டோலையோ கூட்டிட்டு போனதா ஒரு தகவல் வருது. இப்படிப்பட்ட அவல நிலைமையில நீ பள்ளி கல்வித்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு போக்சோ வழக்கில் சிக்கக்கூடிய நிறைய ஆசிரியர்கள் எங்கே இருக்கிறான்? இன்னைக்கு அரசாங்க பள்ளியில் இருக்கிறான். ஒரு பள்ளியில 30 மாணவிகளுக்கு பாலியல் பலாத்கார தொந்தரவு கொடுத்ததாக ஒரு ஆசிரியர் கைது செய்யப்படுறான். இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு தமிழகத்துல மட்டும்தான் நடக்கும், வேற எங்க நடக்கும் சொல்லுங்க. ஒரு அரசாங்க பள்ளி ஆசிரியர்களே உங்களுக்கு தெரியும், அவங்கள வந்து இப்போ மத்திய அரசு இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத சொன்னாங்களே, 40,000 பேர் ஆப்சென்ட். எங்க போனீங்க? எங்க போனீங்க? அப்ப இந்த மாதிரி ஆளைத்தான் நீ வந்துட்டு ஆசிரியர்களா தேர்ந்தெடுப்பியா? உனக்கு தகுதி இருந்தாக்கா தகுதி தேர்வு எழுத வேண்டியதானே? எங்க போனாங்க 40,000 பேர்? ஏன் எழுதல? 40,000 பேர் ஆப்சென்ட்டுங்க தகுதி தேர்வு. ஏன் அப்போ நீ சரியான ஆளை நியமிக்கலையா? உன்னோட பள்ளி கல்வித்துறை இவ்வளவு கேவலமாக தான் இருக்குதா? ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பள்ளியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கு இல்லாத நீ எல்லாம் போயிட்டு கரூர் சம்பவத்தை பற்றி பேசுற, மகாவிஷ்ணுவை பற்றி பேசுறனாக்கா அப்போ நீ யாரு? நீ இவர் முழுக்க முழுக்க திமுகவுடைய முதலமைச்சருக்கு சொம்படிச்சு திமுகவுடைய உதயநிதிக்கு வந்துட்டு கூஜா தூக்கி அப்படியே காலத்தை ஓட்டிடலான்னு பார்க்குறாரு. ஆனால் நடக்காது. பள்ளி கல்வித்துறைக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் செய்யணும். 4 வருஷமாச்சு லேப்டாப் தரேன்னு சொன்னீங்க, லேப்டாப்புக்கு பதிலாக சிறிய மடிக்கணினி தரேன்னு சொன்னீங்கல்ல, இது வரைக்கும் ஏன் கொடுக்கல? இது வரைக்கும் ஏன் கொடுக்கல? ஆட்சி முடிய போகுது, இது வரைக்கும் கொடுக்கல. உங்க தேர்தல் அறிக்கையில் இருக்கு, நாங்க லேப்டாப் கொடுக்குறோம்னு உங்க தேர்தல் அறிக்கையில் இருக்கு. 4 வருஷமா ஏன் கொடுக்கல? உன் பள்ளி கல்வித்துறை தானே, ஏன் முதலமைச்சர்கிட்ட கேட்டு வாங்க வேண்டியதானே? அங்க போய் ஒழுகுறல்ல, கரூர்ல போய் கண்ணீர் வடிச்சல்ல, நடிப்பு அரக்கனா மாறினல்ல, அப்ப போய் கேளு, உங்க கண்ணீர் விட்டு அழு, என் பசங்களுக்கு லேப்டாப் கொடுங்கன்னு கேளு. இதெல்லாம் கேட்க வர்க்கு இல்லாத நீ எல்லாம் வந்துட்டு கல்வித்துறை அமைச்சராக இருக்குது, தகுதியற்றவர். இந்த பெண்ணோட கொலைக்கு பொறுப்பேற்று அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்கள் ராஜினாமா செய்யணும்.